ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
When the enemy shall come in like a flood, the Spirit of the Lord shall lift up a standard against him. Isaiah 59:19.
పడమటి దిక్కునున్నవారు యెహోవా నామమునకు భయపడుదురు, సూర్యోదయ దిక్కునున్నవారు ఆయన మహిమకు భయపడుదురు. యెహోవా పుట్టించు గాలికి కొట్టుకొని పోవు ప్రవాహ జలముల వలె ఆయన వచ్చును. యెషయా గ్రంథం 59వ అధ్యాయం 19వ వాక్యం.
வெள்ளம் போல் சத்துரு வரும்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். Isaiah 59:19. அன்பின் தேவ பிள்ளைகளே, எந்த மனுஷன் தேவனுக்கு பயந்து நடுங்குகின்றானோ அந்த மனுஷனுக்கு விரோதமாய் அநேக பிரச்சனைகள் எழும்பலாம். அவையெல்லாம் மேற்கொள்ளத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் அந்த மனுஷனுக்கு துணை நிற்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பின் சீஷனாகிய யோவானை பாருங்கள். அவருக்கு அநேக பிரச்சனைகள் வந்த போதிலும், அவரை கொதிக்கின்ற எண்ணெய் கொப்பரையில் தூக்கி போட்ட போதிலும் பரிசுத்த ஆவியானவர் ஜெயமெடுக்கத்தக்கதாக ஜெயக்கொடியை ஏற்றினார். அவர் வெளிப்படுத்தல் விசேஷம் வேத புத்தகத்தை எழுதியும் முடித்தார். நாமும் தேவனுக்கு பயந்து நடுங்குவோமானால் நமக்கு அநேக பிரச்சனை வந்தாலும் அவைகளை மேற்கொள்ளத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணையாய் நிற்பார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் தாழ்த்தி தரை மட்டும் ஒப்புக் கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.